மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இன்றைக்கு இந்த விழா நடக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு செல்போன்ல மாணவர்கள் விளையாட்டையும் கேம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பொழுதையும் மூளையும் மழுங்கடித்து நேரத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு விளையாட்டாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலே விளையாட்டு என்பது மாலை நேரங்களிலே விளையாட விட்டு, கொஞ்ச நேரம் விளையாட விட்டு மீண்டும் படிப்பதற்கு பெற்றோர்கள் அனுமதிப்பார்கள். ஒரு 5 மணியிலிருந்து 6 மணி 6:30 அதற்கு பிறகு போகக்கூடாது என்பதற்காக இரவு, அதாவது பொழுது போவதற்குள் வந்து விளையாட வேண்டும். இதை பெற்றோர்கள் மிக கவனமாக இருந்து அந்த பழைய விளையாட்டு முறைகளுக்கு மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும், தன் குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒன்றாக இருக்கிறதே தவிர, இன்றைக்கு செல்போனை தூக்கி எறிந்துவிட்டு இந்த விளையாட்டு முறைகளை, பாரம்பரிய தமிழர்களுடைய கலை விளையாட்டு முறைகளை பெற்றோர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த மாணவர்களுக்கு அதையெல்லாம் வாங்கி கொடுத்து, அந்த விளையாட்டு முறைகளை சொல்லிக் கொடுத்து, பாரம்பரிய விளையாட்டுகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் வழிநடத்தினால் அவர்கள் உள்ளமும் உடலும் ஆரோக்கியம் பெறும். நல்ல இந்த செல்போன் என்பதனால் அவர்கள் உள்ளமும் உடலும் சோர்வடைந்து விடுகிறது. அதனால் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுகிறது. ஆகவே இது போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை தமிழர்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இனிமையாக நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ரமேஷ், பூண்டி புஷ்பம் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர்.